முக்கியமான ஒரு விளையாடம்னு சொல்லுவாங்க அந்த ஆனந்த வீடம்னு சொன்னால் கூட தெரியாது இது ஒரு ஆண்டு ராஜ் அசரம் அந்த நூறு ஆண்டுகள் நூறு ஆண்டுகள் அந்த பத்திரக்கையை வந்து இப்போ கூட அதே விரியத்தோட என்டர்டைன்மெண்ட் மீடியா வந்து இவ்வளோ சேஞ்ச் இருக்குதுன்னு விசிக்ஸில் ஸ்டார்ட் பண்ணது ரேடியோ மட்டும் சொல்ல நினைக்கிறேன் அதுக்கப்புறம் வந்து ஒரு சினிமா அது வந்து ஒரு சினிமா தனியாக வந்து என்ன வந்தால் கூட இன்னும் வந்து அந்த ஆனந்த அவ்வளவு வந்து ஒரு மக்களுக்கு வந்து மக்கள் மத்தியில மக்கள் மத்தியில வந்து அவ்வளவு வந்து ஒரு பேமஸா இருக்கு அதாவது அன்பும் ஆதரவும் பெற்று அப்படின்னு சொன்னா அது வந்து வாசன் சார் இருந்து பாலசுப்ரமணியம் சார் இருந்து சீனிவாசன் சார் அவருக்கு வந்து எவ்வளவு வந்து நான் வந்து சீனிவாசன் சார் வந்து பாராட்டணும் வந்து மிக கம்மியா கம்மி தான் ஏன்னா அவர் வந்து நிறைய அடிக்கடி நம்ம வந்து சந்திப்போம் நிறைய விஷயங்கள் வந்து பேசுவோம் சில பதில் வந்து என்னுடைய சொல்றது எதுக்கு ஒத்து போகாது நான் சொல்றது அவரு ஒத்து போகாது இருந்தாலும் சில சிட்டியை விளைப்படுறோம் அதுக்கப்புறம் சில ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து கூப்பிடுறாங்க நீங்க வாங்க அப்படின்னு நான் போக மாட்டேன் அப்போ கூட ரொம்ப வந்து வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து எந்த விரிசலும் வராது அப்புறம் அவங்க வந்து ஜூனியர் வேணும் அந்த விடுதலை வந்து எல்லாரும் வந்து கிரி கிரின்னு கிரிப்பாங்க ரொம்ப கிழிச்சி போட்டது நம்ம இருக்கா இருந்தாலும் வந்து நம்மளுடைய வந்து அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து எந்த விரிசலும் அவர் வந்து பாலியல வந்து படிச்சு கொண்டவர் நிறைய நிறைய விஷயங்கள்ல எல்லாத்துலையும் ஒரு அறிவு இருக்கு அவர் நினைச்சிருந்தா அவருடைய வந்து திறமைக்கு அவருடைய அறிவு இருக்கு அவருக்கு இருந்த பணத்துக்கு வந்து வேத தொழில் பண்ணி கோடி கோடியா சம்பாதிச்சுக்கலாம் இல்லைன்னா அது வந்ததுக்கு போகாம இதே துறையில வந்து தாத்தா சம்பாதிச்சு சொந்த ஆனந்த எத்தனை எழுத்தாளர்கள் அவர் எத்தனை வாசகர்களை வந்து அந்த வாசிக்கிற வந்து ஒரு ஹாபியை வந்து ஒரு வந்து இது அது வந்து மிக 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 பாராட்டத்தக்கது இது வந்து வேள்பாரி ஒரு லட்சம் பிரதிகள் போயிருக்கோன்னு சொன்னால் அது மெயின் காரணம் ஆனந்த இப்போ வந்து ஒரு பொருள் வந்து தயாரிக்கணும்னு சொன்னால் அது ஆயிரம் ரூபாய் சொன்னால் அது விற்கிறதுக்கு மூணாயிரம் ரூபாய் செலவு பண்ணணும் அவ்வளோ விளம்பரங்கள் போடும் அது ஆழ்ந்த வேலைந்த தொடர கதையாக வந்தால் போதும் எந்த விளம்பரமும் வேண்டாம் அப்படி போய் அது உத்தரவு சேரும் சினிமா சன்களையும் உங்களுக்கு அங்கு வணக்கம் தொடரும் இந்த விழா நாயகர் சுப பத்தி நான் வந்து அப்புறம் சொல்றேன் மிக அருமையா வந்து பேசி அமர்ந்திருக்கும் கோபிநாத் அவர் எப்பவுமே வந்து அவர் பார்த்தாலே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா அந்த வியானா ஒரு அந்த இடத்துல வந்து அந்த இதை ஒரு நிகழ்ச்சி அது எப்படி அந்த ஆடிஷன் பண்றாங்க எப்படி அந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கிறாங்க அந்த பாட்டும் தானே பாவம் தானே மாதிரி எல்லா ஆண்டிலையும் இவரே இருப்பாரு இவரே அருமை அப்புறம் வந்து உதயச்சந்திரன் அவருக்கு வயது சொல்றது வந்து ஃபைனான்ஸ் செக்ரட்டரியா இருக்காரு

இன்னொன்று வந்து பிரம்மாண்டம் மட்டும் இருக்காது அதுல வந்து ஒரு நல்ல சமூக நீங்க செய்வதற்கும் ஒரு நல்ல ஒரு தப்புவாக இருக்கும் சமூகத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு அட்வைஸ் மாதிரி இருக்கும் அவர் குழந்தைங்க மூணு படம் பண்ணுதோ மூணு வந்து மிகப் வெற்றி படம் இப்போ வந்து அவர் சொல்லியிருக்கிறது நான் தெரியும் அது வேட்பாரி வந்து அவர் தான் டெரிக்ஷன் போகிறாரு அந்த ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு எப்போ வரும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் மாதிரி நானும் ரொம்ப ஆர்வமா இங்க வந்திருக்கும் வேல்பாடு ரசிகர்களே ஆனந்த வடிவம் ரசிகர்களே சு வெங்கடேஷ் ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆதரவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பாக வணக்கம் ஸோ யூஸ்வலாக வந்து இந்த மேரேஜ் டைமில் நீங்கள் வந்து சொன்னால் எனக்கு ரொம்ப பிரச்சனை வரும் மேரேஜ் வந்து நீங்க வரணும் மாப்பிள்ளை வந்து இருந்த வயசுல இருந்து ரொம்ப ஃபேன் தான் செஞ்சு வரணும் நீங்க வந்தாதான் ரொம்ப இதுன்னு சொல்றான் சொல்றாங்க இல்ல சார் இங்க ராஜஸ்தான்ல ஷூட்டிங் இருக்கும் இல்ல நான் வைசாக்ல ஷூட்டிங் இருக்கும் நான் எப்படியும் சொன்ன ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இருக்கணும் வைசாக் அங்கிருந்து வந்து வந்து இங்க வந்து அதுக்கப்புறம் வந்து சண்டிகர் எங்க எங்க மேரேஜ் இருக்குல்ல இங்க ஊழியர் மாபிள்ளை கொடுக்க ஒரு கிலோமீட்டர் இந்த பக்கம் தான் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி அன்பு தான் அன்புல சொல்றேன் இதுக்கும் போது ஒரு நாட்டுக்கு ஒரு அதை சந்திச்சிருந்தேன் சந்திச்சிருக்கேன் சொன்னாங்க சார் இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம் நீங்க சந்தோஷப்படுவீங்க வேட்பாரியம் வந்து ஒரு லட்சம் பிரதி வந்து இருக்கு அதுக்கு ஒரு விழா கொடுத்துரும் ஒரு லட்சமா இருந்தது அவங்க பொன்னியின் செல்வன் பொன்னியின் செல்வன் கூட ஒரு லட்சம் போவே சார்

சரி சார் நான் வந்து வர்றேன் பட் நான் வந்து புக் படிக்கிறேன் சார் சொன்னா படிச்சிருக்கேன் அது ஏன் படிக்கிறேங்கிறது நான் போய் சொல்றேன் சரி போது இல்லை சார் நான் வந்து யாராவது அனுப்புறேன் நீங்க கதையை கேளுங்க சொன்னாங்க சினிமா பார்த்து கதை சொல்ற மாதிரி சினிமா பார்த்தா எப்படி இருக்கும் சினிமா பார்த்தா கதை சொன்னா எப்படி இருக்கும் இல்ல சார் நான் அப்புறம் பண்றேன் அப்படிங்கிற தயவு செஞ்சு நீங்க வந்து தலைமைங்கிறதா இருக்கிறதா நீங்க வந்து பாத்துட்டு நாங்கள் வந்து வந்துருக்கோம் எனக்கு இவரை பார்த்தா நல்லா தெரியுது எல்லாம் வந்து வாசகர்கள் எல்லாம் வந்து இலக்கியவாதிகள் பெரிய வந்து லண்டன் டீம்பர் இங்கே வந்து நான் வந்து நான் பேசிட்டு இருக்கேன் ஸோ இவங்க சொல்றாங்க முதல்ல கொஞ்சம் சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன் மறுபடியும் ஒரு சொல்லலை நான் வந்து அதான் வந்து அறிவு சொல்லும் என்ன பேசுவோம் வந்து அண்ட் என்னுடைய திறமை சொல்லும் எப்படி பேசணும் அடங்கும் சொல்லும் எவ்வளோ பேசணும்

பேசும்போது இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அது வந்து ரொம்ப கஷ்டம் வந்து அது ஸ்கூல் விட்டு கிளாஸ் விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சொன்னதை இது பண்ணியிருந்தேன் நான் சரி அப்படி இருந்தால் கூட ஓல்டு மிஸ் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஓல்டு பீப்புள் அவங்க மேலே தூண்கள் அவங்க மேலே ஃபவுண்டேஷன் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஓல்டு சிங்கிங்லேயே சொன்னால் எந்த இயக்கமும் எந்த பாட்டியும்

அட ரோஹின் டிசார் ரோஹின் பத்தி நான் பேசறதுல ஒரு மாரிவான் ரோஹின் சபோகுக்குது நம்ம கருுள்ளவங்க அவங்க பேசிருக்காங்க சரி ஆர்டிஸ்ட் ஒரு ஹீரோ யாராவது கூப்பிடணும்னா சிவகுமார் கரெக்ட் ஆமா என்ன தெரியுது மகாமகாபாரதத்துல தப்பி கண்டினியூஸ் அதுக்கு முன்னாடி இதோ பாத்தீங்க அவரே சொல்றாங்க

வந்து வந்து இந்த வந்து எடுத்து ஊத்துறது அதனால வந்து இயங்குது கதை கதை இல்லாம கதை சொல்லாத கதை இல்லாத கதை கேட்காத உங்களுக்கு எந்த நாடு இல்லை எந்த நம்ம நாட்டு ஒரு தெருவுக்கு ஒரு கதை இருக்கு நீங்க இந்த பேர் இருக்கிற ஒருவருக்கும் ஒரு கதை இருக்கு வாட் இஸ் ஹிஸ்டரி இஸ் ஸ்டோரி இது ஹிஸ்டரி புத்தகங்கள் வந்து படிக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அருமை அருமையான ஒரு ஹாபி அந்த புத்தகம் வாசிக்கிற அந்த வந்து அந்த ஹாபி அந்த பழக்க அந்த பக்கத்துல இருக்கும் அப்பா நீ எடுத்து சும்மா தொடர்ந்து பாரு அதுக்கு பல விஷயங்கள் சொல்லுவ பல பேர் அறிமுகப்படுத்துற அந்த சிந்திக்க வைக்கிற சிரிக்க வைக்கிற பொழுது பூக்குற அப்படின்னு சொல்லுவார் ஸோ அந்த புத்தகம் வந்து எனக்கு வந்து படிக்கும் போது அங்கே வந்து சண்டே சண்டே வந்துட்டு ஒன் ஹவர் பக்கப்படுத்தி தான் ஆகணும் படிச்சது இருந்தாலும் சொல்லணும் அப்போ வந்து அந்த பழக்கம் அதுக்கப்புறம் அம்பரி மாமாலிருந்து சரி துப்பரிய பெரிய பெரிய நாவலிஸ்ட் அந்த கழுத்துல பெரிய பெரிய நாவலிஸ்ட் இருக்காங்க அது வந்து மிக சிறந்த நாவலிஸ்ட் வந்து மூணு பேர் டெபிலியன்ஸ் மாஸ்டர் வெங்கடேஷ் ஐயங்கார் கே வி ஐயர் ஜி கே ராஜேந்திர எல்லாம் மிகப்பெரிய எழுத்தாளர் அங்கேலாம் ஸோ அதில் வந்துட்டு வந்து எஸ் எல் பைரப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு அது வந்து ஒரு பருவான்னு சொல்லி ஒரு நாவல் எழுதியிருக்காரு முப்பத்தாறு லாங்குவேஜ்கள் வந்து அது

ராஜேஷ் குமார்ல இருந்து அண்ட் நம்ம ஜெயகாந்தன் பல புத்தகங்கள் ரொம்ப பிடிச்ச ஒரு அவருடைய நடை அவருடைய கேரக்டர்ஸ் அவர் எடுத்துக்கிறார் அந்த சப்ஜெக்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு குப்பத்துக்கு வந்து ஒரு கதையாடுன்னு சொன்னாங்க அந்த குப்பாத்தில ஒரு ஏதோ அந்த கேரக்டர் பேசுறதோ பார்த்தா இவரு வந்து குப்பத்துலயோ புலந்து வந்திருப்பாரோ அப்படின்னு தோணும் ஒரு பிராமன் பத்தி ஒரு கதை கேட்கலாம் சொன்னா இவர் அக்கரகத்துல வந்து கொடுத்திருப்பாரோ அப்படின்னு தோணும் யாருக்காக அழுதான் புத்தகம் படமாவும் வந்தது அந்த புத்தகம் நான் படிச்சது அந்த கேரக்டர் ஹீரோ யாருக்காக அழுதான் அவருக்காக படம் புக்கு படித்த பிறகு நான் ஒரு மூணு நிமிஷம் அவருக்காக அழுது அந்த மாதிரி ஒரு அதுக்கப்புறம் வந்து வந்தார்கள் வந்தார்கள் மதன் அது படிக்கும்போது கண்ணீர் ரத்தம் வரும் நம்ம வந்து வரலாறு இப்படி எல்லாம் வரலாறு நாட்டுக்காரங்க வந்து அஹிம்சைப்படுத்தலாம் இப்படி எல்லாம் கொடுமைப்படுத்தலாம் என்ன ரீசன் ஓட் இட் இஸ் நோ யூனிட்டி அந்த அப்புறம் கண்ணதாசன் அவருடைய அர்த்தமுள்ள உள்ள இந்து அது சரித்திர பதிவு படங்கள் புத்தகங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அதுல வந்து சாண்டிலியர் கடல் புறா யுவனராணி கடல் புறா மாதிரி ஒரு ஹீரோயிசம் வந்து வீரரசு யார்

அதை நீங்க படிச்சீங்களா இல்ல பிள்ளைகள் அதை நீங்க படிங்க சரி அதை படிச்ச அப்படியே வந்து திருப்பி பார்த்து புக் பார்த்தாலும் ஒன்னொன்னு பார்த்தா அவ்வளவு ஒரு அந்த மாதிரி எவ்வளவு புகழ்ந்தாலும் இருக்கு அதுக்கப்புறம் அப்படியே வந்து அதை படிச்சுட்டு வரும்போது அந்த கவிதை கம்ப்ளீட்லி கபிலர் வந்து மகா பண்டிதர் அவர் தன்னை தான் அறிந்த ஒரு மனிதர் கம்ப்ளீட்லி ஒரு பெரிய பண்டிதர் அவர் வந்து கம்ப்ளீட்லி இந்த வந்து அது பார்க்கணும்னு சொல்லி அது போற வழியை வந்து அது வழு அந்த நீலன் வந்து அவரை கூட்டிட்டு போகும்போது அது வளர்க்கிறாங்க பாருங்க எப்பவுமே வந்து கதாசிரியர் எங்கே வந்து நிற்கிறான் அப்படின்னா அவன் எடுத்த கடம் நம்ம

படிக்க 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 அவங்க வந்து அந்த யூஸ் பண்ற வார்த்தைகள் ஈரத்தை பள்ளி விடுங்க அந்த மரம் ஜஸ்ட் அப்படியே இருக்கிற விஷயம் பார்த்தா டச் பண்ணி விஷயம் பார்த்தா அந்த பூ எடுத்து என்ன ஒரு இமேஜினேஷன் இருக்க சொல்ற மாதிரி அப்படியே நம்ம வந்து ஒரு சொல்லிட்டு அந்த சிந்தனை போகலாம் அதே மாதிரி அந்த இன்ட்ரடக்ஷன் அதுக்கப்புறம் வந்து கல்வித்த மருகாத மக்கள் மருளை வந்து அந்த இயற்கையோடு அவங்க சேர்ந்து அப்படி எப்படி வாழ்கிறாங்க அதெல்லாம் வந்து வர்ணிக்கும் ரொம்ப ரொம்ப இருந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது இந்த மாதிரி ஒரு இடத்துல கல்கிக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க வந்து கூட்டிட்டு போறாங்க அது எவ்வளவு பார்த்துருக்கோம் அது வந்து வீட்டுக்கு வந்து யாராவது வந்து முக்கியமான ஆளுக்கு வந்தா வீட்டுக்கு வாசல வந்து வரவிருக்கிறோம் இல்லை நம்ம முதல்ல வந்து நம்ம ஆளுக்கு வந்து ராஜா சொன்னா அங்கேயும் இல்ல சொன்னா நம்ம அவைய வந்து மாநில ராஜன் உள்ள சகல கால வந்து இந்த ராஜா வந்து அவருடைய தோணும் மேல உட்கார வச்சு அப்படியே பாய்ந்து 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 போறாங்க இது அருமை அருமை அதுக்கப்புறம் வந்து இந்த கூத்து அதை சொல்றது அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே வந்து அந்த கோழியா இந்த கோழி ஆமா அது புலிக்கிறதுக்கு வந்து எப்படியெல்லாம் இது பண்றாங்க

எனக்கு வந்து கொஞ்சம் இந்த பாலிட்டிக்ஸே வந்து ஆயிடுச்சு முடிஞ்ச உடனே நான் வந்து கம்ப்ளீட்ல வந்து கண்டாலம் கட்டாரம் மகாராஷ்டிர கட்டாரம் வந்து ஒரு மூணு ஏக்கர் இடம் வாங்கியிருக்கேன் ஒரு பத்து மாளிகர் ஒரு சமையல்காரர் ஒரு தோட்டக்காரர் ஒரு தலைவர் அவள் தான் வச்சுட்டு சரியாக ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஒரு தௌசண்ட் புக்ஸுங்க அவர் வந்து அவர் ஏழு எட்டு லாங்குவேஜ் தெரியவர் இருக்கு இங்கிலீஷு தெலுங்கு மராட்டி ஹிந்தி அவ்வளோ புத்தகங்களை வாங்கி வச்சிருக்க

அதான் வந்து கம்ப்ளீட்ல இன்னும் தெரியவது அந்த எல்லாத்தையும் ரசிக்கிறாங்க வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு வனமும் ஒவ்வொரு விஷயமும் ரசிக்கிறாங்க தெரியுது அப்படி இருக்கும்போது கிடையாது முன்னாடி ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அருமையான மனிதர் அவ்வளவு வந்து யூரா

கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கு உங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு ஒரு பொழுது சித்தாந்தம் ஒரு பைலார் ரொம்ப ஸ்டாக இருக்கும் அந்த மாதிரி அவங்க இது பண்ணுறாங்க வந்திருக்காங்க நிறைய பேர் பண்றாங்க அதுக்கு வந்து ரொம்ப முக்கியமானவர் வந்து ஒரு வாட்டி வந்து திலீப் குமர் கூட போயிட்டு எத்தனை காலமெண்ட்ரு வந்து அப்படி ஆளுக்கு வந்து வரவிட்டு உட்காந்து கூட்டம் மரியாதை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்குது வருமா இருக்குது ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு தோழர்கள் இந்த எல்லாம் வந்துட்டு அவரை வந்து மகர்களை விட்டு வைச்சாங்க பாரு அதுக்கு அவங்களுக்கு உள்ளதாக பாருங்க வீரர்கள் பாரு ஆக்ஸ் ஆ ஸோ அங்கே வந்து அவர் ஜெயிச்சிருக்காருன்னு சொன்னாங்க அப்படின்னா அவர் அவருடைய வெற்றி எஸ்

அதை படைத்த சு வெங்கடேசன் அவர்களையும் ரசிச்சு பார்த்த உங்களை ரசிக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது அவ்வளவு ரசனையோட நீங்க பேசும்போது அவர்